ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது என்னதுன்னா நம்ம அடினியம் சீட் தாங்க. நான் பெரிய ஒரு பிளான்ட் ஒன்று காமிச்சிருப்பேன் இல்லையா, அதனுடைய தான். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சிங்கிளாக இருந்தது. ஒன்று வந்து மரம் வெட்டும் போது ஒன்று கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது பறிக்கும்போது மழை நல்ல மழையாக இருந்தது. இப்போ இது வந்து அடுத்த ஒரு ஸ்டெம்மில் வந்து ரெண்டு சீட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன் இல்லையா. இது வந்து நல்லாவே மெச்சூர்டாகி வயபிளாகிடுச்சு. ஸோ நான் பறித்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ காஞ்சி போச்சு. ஸோ இப்போ தான் வந்து நான் அதுக்குள்ளேருந்து இருக்கிற சீட்ஸை எடுக்கிறேங்க. இப்போ பாருங்களேன், இப்போ இது வந்து ரெண்டு இந்த சீடோடைய ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இருங்க எப்படி வந்திருக்கா முழுசாக காட்டுறேன். இது வெளியே எடுத்துட்டாவே இப்படி இது இது பாருங்கள், அப்படியே அதனுடைய இது வந்து முடி மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே புசு புசுன்னு காற்றுல அப்படியே பறந்து போயிடும் பாருங்கள், ஃபுல்லாக காற்றுல பறந்து போயிடும். இந்த சீட் பாருங்கள் இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இப்போ இது ஃபுல்லும் மொத்தமாக எடுக்கலாம். இது ரெ ரெண்டு பக்கமும் அதனுடைய இது வந்தது பாருங்கள். அப்படி எடுக்கணும்னு பார்க்குறேன், நல்லாவே இதாகிட்டதுனால. ஆ இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இப்போ இந்த சைடு புஷ்ஷுன்னு வந்துருச்சுங்களா, இந்த பக்கமும் வந்துடும். இப்போ என்ன ஆகும்னா நம்ம பறிக்காமல் விட்டுருந்தோம்னாலுமோ இந்த இது வெடிச்சிரும் பாருங்கள். இது கேப் இப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஸ்கின் மாதிரி மூடிட்டுருக்கும். இந்த இடமும் நல்லாவே ஃபுல்லுமும் இந்த பாருங்கள் தெரியுதுங்களா. இப்போ விரிக்கும் போது அந்த ஸ்கின் தெரியுதா, மூடிட்டு இருந்தது. இந்த பாருங்கள் இப்படி இருக்குது. இந்த ஸ்கின்னுமே இப்படி வெடிச்சிருச்சுன்னா தான் நமக்கு என்ன ஆகும், இப்போ இது பாருங்கள் வெளியே வந்தங்காட்டி எப்படி இருக்குது, இது அப்படியே காற்றுல பறந்து போயிடும். ஸோ நமக்கு வந்து சீடு இல்லாமல் போயிடும். அப்போ அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு கவர் மாதிரி போடுறது. நான் வந்து ஒரு சமயம் வந்து நூல் கட்டி வச்சுருவேன். அதையும் வந்து நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், நான் எப்படி நூல் கட்டி வச்சுருக்கிறேன்னு சொல்லிட்டு. இதை பாருங்கள் இப்படி போயிடும் அப்படியே. இது வந்து சும்மா அப்படியே லேசாக தானே இருக்குது, பறந்து போய் எந்த பக்கம் விழுகுதோ அங்கே வந்து முளைச்சி வந்துடும். ஸோ இது இது அப்படியே நம்ம சீட்ஸ் எடுத்துட்டு நம்ம பார்க்கலாமுங்க. பாருங்கள் எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு குட்டி போட்டு மாதிரி இருக்குது, எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே போல் இதையுமே எடுத்துட வேண்டியதானுங்க. இதுவுமே எடுத்துகிட்டு தான் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்னுட்டு. இந்த ஒன்று மட்டுமே நமக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். சைஸு பாருங்கள் எவ்வளோ பெருசாக நல்லா மெச்சூர்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு இதில் மட்டும் நமக்கு இவ்வளோ வந்திருக்குது. இப்போ இது போட்டு நமக்கு எத்தனை ஸ்ப்ரௌட் ஆகுதுன்றதையும் பார்க்கணும் நம்ம. வாங்க அதையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ அடுத்தது இருந்தது இல்லையா, அதையுமே நம்ம எடுத்துட்டோங்க. இப்போ இவ்வளோ சீட்ஸ்க்கு வந் நமக்கு வந்திருக்குது. ஸோ இதை நம்ம எடுத்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு வந்ததில் நம்ம எடுத்தது இவ்வளோ வந்தது. செகண்ட் இதில் வந்து கொஞ்சம் வயபிளாகவே வந்திருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சேர்த்தி கிடச்சிருக்குது பாருங்கள்.
இப்போ இது ஃபுல்லாகவே வந்து நம்ம பாட் பண்ணிட வேண்டியதுதான், சீட் போட்டுற வேண்டியது. இதுக்கப்புறமா எப்படி வந்து ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வருதுன்றது ஃபஸ்ட்டு நான் கொடுத்த மாதிரியே நம்ம சீட் போட்டிருந்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். தெரிய ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் லிங்க் இதிலே கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ அதனுடைய இதை வந்து நம்ம டேட்டோடு மென்ஷன் பண்ணி வச்சதுனால அப்டேட் அப்பப்போ நான் வீடியோ பண்ணும்போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தா இருந்தேன். எவ்வளோ அதுக்கு வளர்ந்துருக்குதுன்றதை பார்த்துட்டோம். அதே போல் இதையும் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.